ஓம் நமச்சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி நமச்சிவாய. எது இன்னும் உள்ளே இருக்குதா?
கிட்ட வந்துட்டியா? வந்துட்டோம். நீ வீடியோ போட்டு தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே, போட்டு தான் இருக்கேன். சிவாய நம ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி. இது ஊருக்குள்ளே வரணும் நினைக்கிறேன். ஊருக்குள்ளே வந்து எல்லாம் பைரவர், எல்லாம் எங்கே போனாலும் பைரவர் தான், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சிவாய நம ஓம் சிவாய நம. இவர் தான் இப்போ இங்கே பார்த்ததா?
ஆமாம்,
சிவாய நம. பாருங்கள், ஒரு பயங்கர ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்கிறாரு ஜீவசமாதி. சிவாய நம ஓம் நம சிவாய.
உக்காருங்க உக்காருங்க உட்காரு உக்காருங்க உக்காருங்க.
ஆ என்னாச்சு?
கொஞ்சம் இதுவாக இருக்கு,
ஓம் நமச்சிவாய ஓம்
காலை கீழே வைக்க முடியல, கீழே ஒரு மாதிரி.
ஓம் நமச்சிவாய நம ஓம் நம ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி நமச்சிவாய. இங்கே இங்கே வந்ததுமே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கரெக்டாக நம்ம திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் ஓமந்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஓமந்தூர் கிராமத்தில் இந்த ஜீவசமாதி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஐயா எப்படி வந்தார் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு வரலாறு தெரியல. ஆனால் ஐயா வந்து இங்கே இருக்கக்கூடிய ஓமந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர் வந்து கண்டுபிடிச்சி எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு எப்படி வந்து சாமி ஆட்கொண்டாருன்னா, இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீடு கட்டுறதுக்காக வாங்கியிருக்காரு. இந்த இடத்த வீடு கட்டுறதுக்காக வாங்கி ஜேசிபி இயந்திரத்தை வச்சு இந்த நிறைய முழு காடாக இருந்திருக்கு, அந்த ஜேசிபி இயந்திரத்தை வச்சு இது பண்ணியிருக்காரு. இது பண்ணி அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. முதல் டைம் வரப்ப ஏதோ ஜேசிபி வந்து ஏதோ பழுதாகி ஜேசிபி ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது டைமும் ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. மூணாவது டைமும் அந்த ஜேசிபி அந்த பழுது பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வந்து இங்கே இது பண்ணி ரெடி பண்ணுறப்ப அந்த ஜேசிபியில் இருக்கக்கூடிய அந்த புஷ் மாரி இருக்கிற ஒரு அமைப்பு உடஞ்சே விழுந்து அந்த ஜேசிபியோடைய ஓட்டுறவருக்கு ஒரு மாரடைப்பு மாரி ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு அதோட வேலையை நிறுத்திருக்காங்க. இந்த வே இந்த இடம் வாங்கின ஒரு கனவுல போய் சாமி நான் அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் இருக்கிற ஐயா வந்து நடுவில் இருக்கிற காட்சி கொடுத்துருக்காரு. இவங்களை சுற்றி ஒன்பது பேரும் அப்படியே வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அப்போ உடனே என்ன பண்ண, மறுநாள் காலைல எழுந்துட்டு குளிச்சு வச்சுட்டு இந்த இடத்துல வரப்ப ஒரே தண்ணியா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல மழை பெஞ்சு அந்த டைம்ல ஒரே தண்ணியா இருந்திருக்கு. அந்த தண்ணியிலே தடவிட்டு வந்து இங்க ஒரு பெரிய மரம் இருந்த மாரி அவருக்கு கனவுல காட்சி கொடுத்துருக்காங்க. வந்து இருந்து சாமியை வந்து பாக்குறப்ப இந்த சின்ன சிவலிங்கம் மட்டும் இங்கே இருந்து, இந்த சின்ன சிவலிங்கமும் இந்த நந்தியம் பெருமானும் இங்கே இருந்து ஐயாவை எடுத்து வச்சு பூஜை பண்ணி இந்த ஷெட்டுலாம் போட்டு திருக்குட நன்னீராட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மறுபடியும் பண்ணி நல்லா சிறப்பா பண்ணியிருக்காங்க. இங்க திண்டிவனத்துல இருக்கக்கூடிய அடியாரை வச்சுதான் அதை பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லியும் பூஜை நடந்துட்டு இருக்கு. அமாவாசை பௌர்ணமி எல்லாம் பூஜை நடந்துட்டு இருக்கு. வாய்ப்பு இருக்கிறப்ப வாங்க. அடியனும் ஒரு டைம் இங்க வரப்ப என்ன நினைச்சிட்டு வந்துட்டு சாமி மட்டும் தான் இருக்காரு, சாமி தான் பிரதானம் பாக்குறேன்னு நினைச்சிட்டு இவங்க ஒன்பது பேரையும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனா அன்னைக்கு நைட்டே அடியன் கனவுல இவங்க ஒன்பது பேரும் அப்படியே முனிவர் மாரி எழுந்து நின்று நாங்களும் இங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு அடியன் கனவுல எனக்கு காட்சி கொடுத்தாங்க. அது மாதிரி பெரிய ஆற்றல் மிக்க ஒரு ஜீவசமாதி. ஒன்பது பேர் ஒரே இடம், சாமியோட சேர்த்து பத்து பேர். அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்களே இந்த ஜீவசமாதி வந்து தரிசனம் பண்ணி இறைவனுடைய அருள் பெறுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி. இன்றைக்கி இங்கே வரத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது எனக்கு. சிவாய நம, ஓம் நம சிவாய. இங்கே பாருங்கள், இந்த சவுண்டு எஃபெக்ட் மட்டும் பாருங்கள். எல்லா ஜீவராசிகளும் இவருக்கு பூஜை பண்ணுதுங்க. இந்த சவுண்டு மட்டும் கேளுங்க. இங்கே வந்திருக்கிற ஜீவ சமாதி கிட்ட பஞ்சபூதங்களும் இவங்க இவர்கிட்ட பாட்டு பாடுற மாதிரி உட்காந்து திருவாசகம் முட்டுதல் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்க. சவுண்டு எப்படி எஃபெக்ட் மட்டும் பாருங்கள். சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அருமை தெரியாம ஏதோ என் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டேன். ஆனா நீங்க அன்னைக்கு கனவுல வந்தீங்க. சிவாய நம. பெரிய விஷயம். அன்னைக்கு நைட்டு சாமி.